Welcome to V K Construction. நான் உங்கள் Vinoth. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஒரு two B H K east facing house பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு அப்படின்ற முழு டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ டோட்டலாக ரெண்டு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். சவுத் சவுத் ஃபேஸிங்கில் ஒரு வீடும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு வீடும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட மெயின் கேட் ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா கார் போர்ட்டிகோ. ஸோ இந்த கார் போர்ட்டிகோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு அடி அகலமாகவும் பன்னெண்டு அடி நீளமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட எலிவேஷன் வாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து எலிவேஷன் டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் அமைஞ்சிருக்கு. ஸ்டேர் கேஸுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் இந்தியன் கிளாஸ் டைப்பில் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ டென் பர்சன்டேஜ் ஒர்க்கு தான் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ எல்லாம் இது இந்த ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணுறது, பெட்ரூம் டோர் ப்ளஸ் வந்து ஜன்னல்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க்கு தான் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ மெ ஜன்னல்ஸ்லேருந்து மெயின் டோர்ஸ்லேருந்து வாசல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி டீ குள்ளே தான் வந்து நம்ம பண்ணி கொடுப்போம். உள்ளே என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா வீட்டோட லிவிங் ஹால் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு அடி நீளமாகவும் ஒன்பது புள்ளி நாலு அடி அகலமாகவும் அமைஞ்சிருக்கு. ஹாலோட சீலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சம் போர்டு யூஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ஃபால் சீலிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஃபால் சீலிங் வந்து பண்ணி சீலிங்கில் ஃபால் சீலிங் பண்ணது இல்லாமல் ஸ்பாட் லைட்ஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட ஒரு கார்னரில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு பூஜை ரூம் கபோர்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட அக்னி மூலையில் வாஸ்துப்படி கிச்சன் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது புள்ளி நாலு இன்ட்டு ஏழு புள்ளி ஏழு அப்படின்ற சைஸில் தான் அமைஞ்சிருக்கு. கிச்சனோட ஒரு கார்னரில் தேவையான அளவுக்கு செல்ஃப் கபோர்டும் லேப்டும் வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனோட சிங்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். இதோட கவுண்டர் டாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி கிரானைட்டில் தான் வந்து பண்ணி கொடுத்துருப்போம். ஹால்லேருந்து என்ட்ரு ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரெண்டு பெட்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு ஸ்மால் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பன்னெண்டு அடி நீளமாகவும் எட்டு புள்ளி பத்து அடி அகலமாகவும் அமைஞ்சிருக்கு. பெட்ரூமுக்கு தேவையான அளவுக்கு செல்ஃப் கபோர்டும் லேப்டாப் வந்து கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமில் உள்ளே வந்து அட்டாச் டாய்லெட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் வெஸ்டர்ன் கிளாஸ் டைப்பில்.
ஸோ இந்த அட்டாச் டாய்லெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டிங்ஸ், பாத் ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து ஃபிட் பண்ணாமல் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கஸ்டமர் புக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா எந்த பெண்டிங் ஒர்க்குமே இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீட்டோட ஸ்மால் பெட்ரூம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது புள்ளி ஏழு இன்ட்டு எட்டு புள்ளி பத்து அப்படின்ற சைஸில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமே தேவையான அளவுக்கு செல்ஃப் கபோர்டும் லேப்டாப் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரெடி டு மூவில் இருக்குது. ஸோ டோட்டலாக ரெண்டு வீடு வந்து ரெடி டு மூவில் இருக்குது. சவுத் ஃபேஸிங்லேயும் ப்ளஸ் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கும். ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, புக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ப்ரோக்கேஜும் கமிஷனும் கிடையாது. ஸோ டேரக்ட் டீலிங் தான். ஸோ நைன்ட்டி பர்சன்டேஜ் லோனோடு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். சிடிஹெச் ரோட்லேருந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு நியர்பையில். ஸோ ஸ்டேஷன் கம்பேர் பண்ணும்போது ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு வரும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.